வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு மணப்பாறையிலேருந்து குளித்தலை போகிற ரோட்டில் இன்ஸ்டால் பண்ண ஒரு பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்டை பற்றி பார்க்கணுன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 6 பேனல் சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் போட்டிருப்போம். வெறும் எம்சிபி சுவிட்ச் மட்டும் வச்சு கண்ட்ரோலர்ஸ் எதுவுமே இல்லாமல் இன்பில்ட் கண்ட்ரோலர் மாடல் ஒரு 6 பேனலில் 340 வாட்ஸ் பேனல் 6ல் நம்ம ஒரு 300 அடிக்கு வேலை செய்கிற மாதிரி ஒரு பம்பெல்லாம் இன்ஸ்டால் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். கடந்த ஒரு 4-5 வருஷமா அந்த பம்பு தான் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து அப்டேட் வெர்ஷன் தான் இந்த பம்ப், இன்னைக்கு நம்ம பார்க்க போற பம்பு. இதுதான் அவரோட சைட்டு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாட்டு கொட்டாய் வச்சிருக்காரு. நல்ல லென்த்து வித் வந்து ஒரு 20 ஃபீட் வரைக்கும் இருக்கும். இதுல இன்ஸ்டால் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு அவர் கேட்டிருந்தாரு. ஸோ இது சைட் விசிட்டிங் பண்ணப்ப எடுத்த வீடியோ. மொத்தமா ஒரு 3ல இருந்து 4 ஏக்கர் வரைக்கும் அவருக்கு வச்சிருக்காரு. இபி சப்ளை கிடையாது, சோலார்ல மட்டுமே தான் அதை ரன் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைமை. இங்க வந்து மொத்தமா ஒரு 4 சோலார் பேனல், 540ல 4 சோலார் பேனல்ல ஓடக்கூடிய பம்பிங் தான் போட்டிருக்கோம். பிளஸ் 350 வாட்ஸ் பேனலும் போட்டிருக்கோம். அது வந்து வேற லைட்டிங் பர்பஸ்க்காக அவருக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு 2 கிலோவாட்ல நம்ம பேனல் போட்டதோட வீடியோ. ரூஃப் டாப்ன்றதுனால அலுமினியம் சேனல்ல நம்ம mid clamp and Z clamp use பண்ணி நம்ம அதை பண்ணியிருக்கோம். அது நிறைய இந்த எதுக்காக அந்த கிளாம்பிங்ஸ் யூஸ் பண்றோம், ரூஃப் டாப்ல எப்படி பண்ணணுன்றதெல்லாம் நம்மளோட நிறைய வீடியோஸ்ல போட்டிருக்கோம். இருந்தாலும் இதுல ஒரு ப்ரிலிமினரி ஒன்லைனா சொல்லிடுறேன். என்னதான் நீங்க தகர ஷெட்டு போட்டு கொடுத்துருந்தாலும் அதுக்கு மேல டைரக்டா பேனலை நம்ம ஃபிட் பண்றது கிடையாது. அப்படி பண்ணும்போது அதோட ஸ்டெபிலிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா அலுமினியம் ரயிலோ அல்லது ஜிஐ ரயிலோ அதுக்கு மேல நம்ம ஒரு 4 பர்லின் இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கு மேலதான் நம்ம பேனல்ஸை ஏற்றுவோம். இது 340 வாட்ஸ் பேனலு. ஒரு 6 நம்பர்ல வரைக்கும், 6ல இருந்து 8 நம்பர் போட்டிருக்கோம். இதுல சாரி 8 நம்பர் போட்டிருக்கோம். இது வந்து லைட்டிங் பர்பஸ்க்காக அவங்களோட அந்த கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாடு இதெல்லாம் வச்சிருக்காங்க. அதோட லைட்டிங் பர்பஸ்க்காக அதை நம்ம பண்ணி கொடுத்தது. ஓகே, இதோட பம்பிங்கை பத்தி சொல்லணும்னா இது வரைக்கும் நம்ம இந்த பம்பிங் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலை. இது ஒரு 100 மீட்டர், அதாவது 330 அடி வரைக்கும் வேலை செய்யக்கூடிய ஒரு பம்பு.
2 இன்ச் டெலிவரி வரும் மோட்டர்ல. நம்ம வந்து அதை கம்ப்ரஸ் பண்ணி ஒரு 1.5 இன்ச்சா கொடுத்துருக்கோம். ஏன்னா அது ப்ராக்டிக்கலா நம்ம ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினதுக்கு அப்புறம் தான் இதை நம்ம மோட்டரை நம்ம வெளியில விட்டுருக்கோம். ஒவ்வொரு மோட்டருமே அதுக்கு முன்னாடி வந்த வெர்ஷன்ஸோட அப்டேட். அதுக்கு முன் இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல கண்டிப்பா ஒரு சில டிராபேக்ஸ் எல்லாம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இதோட ஃபீட் 100 மீட்டரா இருந்தாலும் வாட்டர் லெவல் ஒரு பர்டிகுலர் ஃபீட்டுக்கு கீழே போகும்போது தண்ணி எடுத்து கொடுக்க முடியாது. அதுக்கு அதிகமான ஆர்பிஎம் தேவை. இந்த மாதிரிலாம் டிராபேக்ஸ் நிறைய இருக்கு. அதோட காஸ்டிங் அயன் போடுறதுனால அதுல துரு பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதோட ஹெட்டு மட்டும்தான் காஸ்டிங் அயன், மற்றதெல்லாமே எஸ்எஸ்ல போட்டிருக்கோம். அதெல்லாம் துரு பிடிக்கும். ஸோ அதோட பில்டு குவாலிட்டி ஒவ்வொரு இதையுமே எப்படி நம்ம மென்ஷன் பண்ணுவோம்னா, அந்த எஸ்எஸ் மெட்டீரியலோட திக்னஸை ஜிஎஸ்எம் அப்படின்ற வேர்டிங்ஸ்ல நம்ம மென்ஷன் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி பண்ண மோட்டோஸோட ஜிஎஸ்எம்லாம் 280, 240, 260 ஜிஎஸ்எம்ல வந்துட்டு இருந்தது. இப்போ வர்ற மோட்டார்ஸ்லாம் ஒரு 304 அப்படின்ற ஒரு ஜிஎஸ்எம்ல வந்துட்டு இருக்கு எஸ்எஸ்ஓட திக்னஸ். அது போக இந்த மோட்டரை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப லோ ரேடியேஷன்லயுமே நல்ல அற்புதமான தண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருந்துச்சு. இதுல வந்து 2 இன்ச்சு மோட்டரை நம்ம 1.5 இன்ச்சு டெலிவரியை நம்ம கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். நான் 2 இன்ச்சுன்னு மென்ஷன் பண்றது அதோட அவுட்புட் மவுத். நல்ல கிளைமேட் ரொம்ப லோவா இருக்கு, ஆனா ப்ரெஷரை பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 3 அடி தள்ளி விழுந்துட்டு இருக்கு. அதுக்கு இந்த மோட்ரு தான் காரணம் அப்படின்னு சொல்லி நான் ஏமாத்த விரும்பல. இவங்களோட ஈல்டு முக்கியமான காரணம். இவங்களுக்கு ஈல்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 110 அடிக்கு கீழேயே தண்ணி போகல. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்மியான ஆர்பிஎம் இருக்கும் போதே தண்ணி டெலிவரி அதிகமா எடுத்து கொடுத்துரும். சில பேர்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க, இந்த சோலாரோட பவர்லயும் இந்த மோட்டரோட பவர்லயும் தான் ரொம்ப மழை பெஞ்சாலுமே தண்ணி வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படிதான் மார்க்கெட்டிங்கும் போயிட்டு இருக்கு இன்னைக்கு நிலைமைக்கு. நாங்க அப்படி சொல்ல விரும்பல. அதாவது ஒவ்வொரு ரேடியேஷனுக்கு ஏற்ற மாதிரியும் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியும் மோட்டரோட ஸ்பீடு அட்ஜஸ்ட் ஆகும். உதாரணத்துக்கு நல்ல வெயில் அடிக்கும் போது ஒரு மோட்டர் 4000 ஆர்பிஎம்ல சுத்துது அப்படின்னா கொஞ்சம் மோடம் போட்டுச்சு இல்ல இந்த மாதிரியான, இப்ப நீங்க பாக்கறலாம் மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு, இந்த மாதிரியான கிளைமேட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1400 ஆர்பிஎம்க்கு மேல போகாது. நான் சொல்றது தோராயமா ஒண்ணு சொல்றேன் புரிஞ்சுக்கிறதுக்காக. 1400 ஆர்பிஎம்க்கு மேல போகாது. அந்த 1400 ஆர்பிஎம்க்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த 100 மீட்டர் வேலை செய்யக்கூடிய மோட்டரோட ஹெட்டு அது வந்து ஒரு 50 மீட்டராவோ ஒரு 30 மீட்டராவோ குறையும். அப்ப இந்த 30 மீட்டர் அளவுல தண்ணி இருந்துச்சுன்னா அப்ப வெளியில எடுத்து கொடுத்துரும். சில போர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 300 அடிக்கு நிப்பாட்டி இருப்போம், 250 அடிக்கு கீழே தான் தண்ணியே இருக்கும். அந்த மாதிரி போர்ல கொண்டு போய் போட்டு, இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வீடியோல போட்டிருந்தீங்க, மழை வர்றப்பயே தண்ணி வந்துச்சு, ஏன் போர்ல ஏன் வரல அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இதுதான்.
ஒவ்வொரு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியும் ஹெட் குறையும் கூடும். இதுதான் இந்த சோலார் பம்பிங்ல ஒரு கஸ்டமராகவும் ஒரு புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து பம்பிங்காக நாங்கள் இன்ஸ்டால் பண்ணது நாலே நாலு பேனல், 540ல 4 பேனல் பைஃபேஷியல். பைஃபேஷியல் இன்ஸ்டால் பண்றதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. நிறைய பேர் எங்க கிட்ட கேட்கறது most advanced technology, highest efficiency panel, bifacial நீங்க போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. பைஃபேஷியலை போடுறதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு 1 மீட்டர் 3 அடியாச்சும் கேப் இருக்கணும். அப்பதான் அது ரெஃப்ளெக்டிவ் மெத்தட்ல உங்களுக்கு பவர் ப்ரொடக்ஷன் கொடுக்கும். அப்பதான் அந்த ரேட்டட் எஃபிஷியன்சின்றது கிடைக்கும். பொதுவா பம்பிங்ல நம்ம கான்சென்ட்ரேட் பண்றது வோல்டேஜ் அண்ட் ஆம்ஸ். ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு மேல வோல்டேஜும் நீங்க கொடுக்க முடியாது. ஆம்ஸை நீங்க எவ்வளவுதான் ஜாஸ்தியா கொடுத்தாலும் அது வேஸ்டா தான் போகும். ஸோ கரெக்டான கான்ஃபிகரேஷன்ல அதிகமா எக்ஸஸா பேனலும் போகாம ரொம்ப கம்மியான அளவு பேனலும் இல்லாம ஒரு கரெக்டான டிசைன்ல கொடுக்கறது தான் ஒரு ப்ரொஃபஷனல் கம்பெனியோட வேலை. அதை நாங்கள் சரியா பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த பம்பிங்கோட மொத்த காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 1,45,000 ரூபாய். இதுல என்னென்னலாம் கொடுப்போம்னா இன்ஸ்டலேஷனுங்க, 4 பேனலுங்க, 300 அடிக்கு தேவையான ஹோஸு, கேபிள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஹோஸு. ஏன் இங்க நாம வந்து பைப்பு போடல, மற்ற இடத்துலலாம் ஆசீர்வாத் பைப் போடுவோம், இங்க ஏன் போடல அப்படின்னா இந்த மோட்டரோட வெயிட் 12 கிலோ தான் இருக்கும், 12ல இருந்து 15 கிலோ தான் இருக்கும். எக்ஸ்டர்னல் டிரைவ் மாடல் முக்கியமான ஒரு விஷயம். இந்த மோட்டர்ல ஒரு என்ன ஸ்பெசிபிகேஷன்னா, இதுக்கு முன்னாடி கொடுத்ததெல்லாம் இன்பில்ட் கண்ட்ரோலர், மோட்டருக்குள்ளேயே ஒரு கண்ட்ரோலர் வந்துடும். அப்போ நம்ம மோட்டர் போயிடுச்சுன்னா அந்த மோட்டர் வெளியில எடுத்து அந்த கண்ட்ரோலரை மாத்தி சர்வீஸ் பண்ணி கொடுத்து விட்டுருந்தோம். அதெல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்றதுக்காகத்தான் இந்த மாடல் வந்திருக்கு. இது முக்காவாசி ஜிஐ காஸ்டிங்லயும் வந்துட்டு இருக்கு ஹெட்டு, காஸ்டிங் அயன்லயும் வந்துகிட்டு இருக்கு ஹெட்டு, மத்ததெல்லாமே எஸ்எஸ்ல வந்துட்டு இருக்கு. ஓகே, எதுக்கு இந்த கண்ட்ரோலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவேவும் ஒரு சில போர்கள்ல ட்ரை ஆயிரும், அதோட ஆர்பிஎம் டவுன் பண்ண வேண்டியிருக்கும், ஹை பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரி வேலை எல்லாமே நம்ம இந்த கண்ட்ரோலர் மூலியமா பண்ணிக்கலாம். இது ஒரு சேஃப்டி டிவைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஆழமா போக வேண்டாம். பொதுப்படையா சொல்லணும்னா இது ஒரு அடிஷ்னல் சேஃப்டி, அந்த மோட்டருக்கான சேஃப்டி டிவைஸ்னு வச்சுக்குவோம். பிளஸ் அந்த கன்வர்ஷன் ப்ராசஸ் எந்த அளவுக்கு, அதாவது கன்வர்ஷன் ப்ராசஸ்னா சோலார்ல இருந்து வரக்கூடிய கரண்ட்டை மோட்டருக்கு தேவையான கரண்ட்டை மாத்துது பாத்தீங்களா, அதான் கன்வர்ஷன் ப்ராசஸ். அது எந்த அளவுக்கு நல்லபடியா செஞ்சு கொடுக்குது, பேனலை முழுமையா எப்படி உபயோகப்படுத்திக்குது அப்படின்றத பொறுத்து தான் ஒவ்வொரு கண்ட்ரோலரோட அந்த எஃபிஷியன்சி மாறும். இந்த கண்ட்ரோலரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே கன்வர்ஷன் பண்ணி கொடுக்குது. பெரிய அளவுல பவர் லாஸ் இல்லை. ஒரு சோலார்ல இருந்து வர்ற கரண்ட்டை அந்த மோட்டருக்கு தேவையான கரண்ட்டை மாத்தும் போது ஒரு சில பவர்லாம் கம்மியாகும். அதுதான் சேதாரம், செய்கூலி, இந்த சேதாரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸோ கம்மியாகும். இது இந்த கண்ட்ரோலர்ல முடிஞ்ச அளவுக்கு கம்மியாவே இருக்கு. மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ இது. இதுக்கு மோட்ரு பேனல் எவ்வளவு எஃபிஷியன்சியா போட்டாலும் போர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுனால இந்த டெலிவரி எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த கண்ட்ரோலரையும் இப்போ நான் வீடியோல கொடுக்குறேன். இதுதான் அந்த எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், வோல்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இது ஆர்பிஎம் நினைக்கிறேன், 2900 ஆர்பிஎம் வரைக்கும் போயிடுச்சு. கொஞ்சம் வீல் அடிச்சிட்டு இருக்கு இப்போ. அதனால 2900 ஆர்பிஎம், கிட்டத்தட்ட 3000 ஆர்பிஎம் வரைக்கும் போயிடுச்சு. இது கரண்ட் ரேட்டிங் 7 ஆம்ஸ். இதுல என்ன இன்னும் ஒரு அட்வான்ஸ்டுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில போர்லாம் தண்ணியே இருக்காது. 1.5 இன்ச்சில் 2 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருப்போம். மணிக்கு 10,000 லிட்டர் வந்துட்டு இருக்கும். போர்ல பாத்தீங்கன்னா ஒரு 6000 லிட்டர் தான் ஈல்டே இருக்கும். அந்த மாதிரி இடத்துல நம்ம ஆர்பிஎம் டவுன் பண்ணிக்கலாம், ஜாஸ்தி பண்ணிக்கலாம். ட்ரை ரன் ஆகாது, அதாவது எம்டியா தண்ணி இல்லாம மோட்டர் ஓடாது. எல்லா விஷயத்தையுமே இந்த டிரைவ் மூலியமா நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி பல பிளான்ட்டுகள் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் இந்த 300 அடிக்கேவும். அதுல வந்து இருக்கிற மோஸ்ட் அட்வான்ஸ்டு மெத்தடு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா இந்த மோட்டரை பத்தின டீட்டெயில்ஸை அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஏன்னா நிறைய மோட்டார்ஸ் இதை இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிறைய மோட்டார்ஸ் இன்ஸ்டால் பண்ணி அதுல வந்த ஃபீட்பேக்கை தான் இதை வீடியோவாகவே நான் போட்டிருக்கேன்.